ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பிரச்சனையின் தன்மை. ஒரு பெரிய அடர்ந்த காடு, நல்ல இரவு நேரம், நல்ல இடி மின்னல் மழைன்னு இருக்கு. அப்ப ஒரு மலை ஆடு ஒண்ணு அந்த இடிக்கும் மழைக்கும் பயந்துக்கிட்டு எங்கடா ஒதுங்கிறது அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்துக்கிட்டே தயக்கத்துல ஒரு பயத்திலே வந்துக்கிட்டு இருந்துச்சாம். அங்க ஒரு குகை ஒண்ணு இருந்துச்சாம். அந்த குகையில போய் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த குகைக்குள்ள உள்ள போச்சாம். உள்ள போனோடனே அங்க ஒரு புலி ஒண்ணு இருந்துச்சாம். புலி உரு உருன்னு சவுண்டு கேட்டோடனே அந்த ஆடு என்ன பண்ணுச்சான், இது நைட்டு தானே, இரவு நேரம் தானே, அதனால நம்ம என்ன உருவம், நம்ம ஆடுதான், அதோட உணவு தான் அப்படிங்கிறது தெரியாம புலி இருக்கு, அதனால அதை மிரட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, யார் அது அங்க, ஒழுங்கா ஓடிடு அப்படின்னு சொல்லி ஆடு வந்து புளிய மிரட்டுச்சான். உடனே புலி பார்க்கறதுக்கு என்னடா இருட்டுல ஒரு பெரிய உருவம் தெரிஞ்சனால பயந்துகிட்டு அந்த குகையை விட்டே வெளியில வந்துச்சான். அந்த வழியா வந்துகிட்டு இருந்த நரி ஒண்ணு புலிய பார்த்துட்டு, அட முட்டாள் புலியே, உன் குகைக்குள்ள போனது உனக்கான உணவு தான், ஒரு மலை ஆடு தான் வந்து உள்ள போய் ஒதுங்கிறதுக்கு வந்துச்சு, அது தெரியாம அந்த ஆடை பார்த்து பயந்து நீ வெளியே உடியாந்திருக்கியே, அதோட உணவு நீ அடிச்சே சாப்பிட்றலாமே அந்த ஆட்டை அப்படின்னு சொல்லி நரி வந்து புலிய ரொம்ப இலக்காரமா பேசிச்சான். உடனே புலி, அச்சச்சோ, இந்த இரவு நேரத்துல என்னோட உணவு தான் அப்படிங்கிறத தெரியாம பார்க்க பெரிய உருவமா இருந்தனால நான் பயந்து வெளியே வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா மறுபடியும் குகைக்குள்ள பாஞ்சு ஓடி அந்த மலை ஆடை கடிச்சு அதுக்கு தனக்கு உணவாக்கிடுச்சான். இதே போலதாங்க மனிதர்களாகிய நம்மளும் நிறைய நேரங்கள்ல நிறைய விஷயங்கள்ல வெளி பின்பத்தை மட்டும், ஒரு பிரச்சனையோட வெறும் பின்பத்தை மட்டும் பார்த்து பயந்து அந்த பிரச்சனை பக்கத்துல போகாம அப்படியே ஒதுங்கியே வாழ்க்கையை ஓட்டிட்டு போயிடுவோம். நமக்கு எதுக்குடா இந்த வேலை, நமக்கு எதுக்குடா இந்த பிரச்சனை, நமக்கு எதுக்குடா இந்த வேண்டாத வேலைன்னு நினைச்சு பயந்து நடுங்குவோம். ஆனா அந்த பிரச்சனையோட தன்மையை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைய தீர்வு காண்றதும் ஈஸி, அந்த பிரச்சனையை கையாளுறதும் ரொம்ப ஈஸி. இந்த பிரச்சனையை வந்து இவ்வளவுதானா அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிரச்சனையோட தன்மையை மட்டும் நுணுக்கமா நம்ம பார்த்துக்கிட்டோம், அதை மட்டும் தெரிஞ்சு வச்சிருந்தோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதுல இருந்து ஈஸியாக வெளியில வர முடியும். அதுக்கு ஒரு பிரச்சனைக்கான தீர்வும் காண முடியும். அந்த பிரச்சனையை தீர்வு காண் காண்பிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப வளமானதாகவும் ரொம்ப சந்தோஷமானதாகவும் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை பக்கமே போகாமல் ஒதுங்கியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தா அந்த பிரச்சனை வாழ்நாள் முழுவதும் நம்ம பின்னாடி தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அதனால எப்பவுமே பிரச்சனையோட தன்மையை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தீர்வை வந்து கண்டுபிடிக்கணுமே தவிர பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது வாழ்க்கையில. அதை தான் இந்த கதை வந்து தனக்கு சொல்ல வருது. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.